நமக்கு பிடிச்ச ஒரு பொருள், அதாவது நம்ம கஷ்டப்பட்டு வாங்கியிருப்போம், அந்த பொருள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டு தொலைஞ்சு போச்சுன்னா அந்த பொருள் நம்ம வந்து தேடி போகலாம், அது தப்பு கிடையாது. அதேமாரி நமக்கு பிடிச்ச ஒருத்தர் மனசுக்கு பிடிச்ச ஒரு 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 ஃபேமிலி, ஒரு ஃப்ரெண்டு, ஒரு யாராக இருந்தாலும் சரி, நம்ம வேணாம்னு தூக்கி வச்சு போயிட்டாங்களா அவங்களுக்கு என்றைக்குமே தேடி போகக்கூடாது. ஏன் மெயின் லுக்கை திங்க் பண்ணி பார்க்கக்கூடாது, சரிங்களா? பொருள் தேடி போகலாம், ஏன்னா அதுக்கு வேல்யூ இருக்குது, மதிப்பு இருக்குது, நம்ம கஷ்டப்பட்டு வாங்கியிருப்போம், சரிங்களா? அதை விட இன்றைக்கி நம்ம வேணும்னு தூக்கி வச்சு போயிட்டாங்கன்னா அன்றைக்கி போகட்டு விடுங்க, சரிங்களா? ஏன் விட்டு போயிட்டேன்னு கை பிடிச்சி கேட்கக்கூடாது, கை பிடிச்சி நிற்க வச்சக்கூடாது, அது நமக்கே அசிங்கமாகிடும், சரிங்களா? அவங்களுக்கு வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஆகிடும், புரியுதுங்களா? அதே மாதிரி தான் ஒரு பொருளும் சரி, உறவும் சரி, இதுதான் வித்தியாசமே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சில பேருக்கு தேடிய பொருள் வந்து டக்குன்னு கிடைச்சிடும், சில பேருக்கு வந்து கிடைக்கிறதே கிடையாது. அதே மாதிரி எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போன பொருள் தேடுறதை விட நம்மளை விட்டு போன தேடி போகிறது அதிகமே. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது, சரிங்களா? ஒரு பொருளுக்கு நம்ம எந்த அளவுக்கு மதிப்பு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் சில பேருக்கும், சரிங்களா? ஸோ உன்னோட மதிப்பு வேல்யூ தெரியாதவங்ககிட்ட என்றைக்குமே தேடி போகாதீங்க, சரிங்களா? போனால் போகட்டும் விடுங்க, அதுக்காக உட்காந்து நீ ஃபீல் பண்ணிக்கக்கூடாது, ஓகேங்களா? அந்த பொருளை விட நீ எவ்வளோ கேவலம் கிடையாது, சரிங்களா? அந்த பொருளுக்கு எந்த அளவுக்கு வேல்யூ இருக்குது அதை விட டபுள் மடங்கு அவனுக்கு வேல்யூ இருக்குது, சரிங்களா? ஓகே, இந்த ரெண்டு வித்தியாசத்தில் இருக்க வித்தியாசமே இதுதான். இது நான் சொல்லுவது விஷயத்தில் இதில் நீ ஸோ இதில் நீங்கள் எப்படி கமெண்ட்டை சொல்லுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Manikanda Swathi YouTube channel subscribe பண்ணுங்கள், கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம், bye.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one, zero, go.